வெற்றியோட பக்கத்துல வந்து ராஜஸ்தான் சூப்பர் ஹீரோவான ஆவேஷ். ipl ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷ சீசன்ல யாருமே எதிர்பார்க்காத வகையில வெற்றியோட பக்கத்துல போன ராஜஸ்தான் லக்னோ கிட்ட தோல்வியை தழுவி இருக்கு. ஜெய்ப்பூர்ல நடந்த லீக் ஆட்டத்துல லக்னோ அணியும் ராஜஸ்தான் அணியும் பலப்பரீட்சை நடத்துச்சு. ராஜஸ்தான் அணியோட கேப்டனா ரியான் பராக் களமிறங்கினாரு. அது மட்டும் இல்லாம அந்த அணியில பதினாலு வயது வீரரான வைபவ் சூரியவன்சிக்கு இம்பாக்ட் வீரரா வாய்ப்பு கிடைச்சது. இந்த சூழல்ல முதல்ல பேட்டிங்கை தேர்வு செஞ்ச ரிஷப் பண்ட் அணி நல்ல தொடக்கத்தை பெறும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா மிச்சல் மார்ஸ் நான்கு ரன்கள்லயும், நிக்கோலஸ் பூரன் பதினோரு ரன்கள்லயும், கேப்டன் ரிஷப் பந்த் மூன்று ரன்கள்லயும் ஆட்டம் இழந்துட்டாங்க. இதனால லக்னோ அணி ஐம்பத்தி நாலு ரன்கள் மூன்று விக்கெட்டுகளை இழந்து தடுமாறுச்சு. இருந்தாலும் கூட எய்டன் மார்க்கரம் பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி லக்னோ அணிய சரிவுல இருந்து மீட்டாரு. அவருக்கு ஆயுஷ் பதானி நல்ல கம்பேக் கொடுத்தாரு. ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப் அமைச்சு அணியை நல்ல நிலைக்கு கொண்டு போனாங்க. சிறப்பா விளையாடின எய்டன் மார்க்கரம் நாற்பத்தி அஞ்சு பந்துகள்ல அறுபத்தி ஆறு ரன்கள் சேர்த்தாரு. இதுல அஞ்சு பவுண்டரி, மூன்று சிக்ஸர்கள் அடங்கும். அதே மாதிரி ஆயுஷ் பதானி முப்பத்தி நாலு பந்துகள்ல ஐம்பது ரன்கள் எடுத்தாரு. இதுல அஞ்சு பவுண்டரி, ஒரு சிக்ஸர் அடங்கும். கடைசியில அப்துல் சமத் நான்கு சிக்ஸர்கள் அடிச்சு ஆட்டத்தையே தலை கீழே மாத்தினாரு. பத்து பந்துகள்ல அவரு முப்பது ரன்களை சேர்த்து அசத்துனாரு. இது மூலமா லக்னோ இருபது ஓவர் முடிவுல அஞ்சு விக்கெட் இழப்புக்கு நூற்றி எண்பது ரன்கள் எடுத்துச்சு. நூத்தி எண்பத்தி ஓரு ரன்கள் எடுத்தா வெற்றி அப்படிங்கிற இலக்கோட ராஜஸ்தான் அணி களமிறங்குச்சு. இதுல பதினாலு வயது வீரரான சூரியவம்சி தான் எதிர்கொண்ட முதல் பந்துலயே சிக்ஸர் அடிச்சு ரசிகர்களுக்கு ஆச்சரியம் கொடுத்தாரு. ஜெய்ஷ்வால், வைபவ் சூரியவம்சி ஜோடி அதிரடியா விளையாடி ரன்களை சேர்த்தாங்க. இந்த ஜோடி முதல் விக்கெட்டுக்கு எண்பத்தி அஞ்சு ரன்கள் சேர்த்தது. அபாரமா விளையாடின பதினாலு வயது வீரரான சூரியவம்சி இருபது பந்துகள்ல முப்பத்தி நாலு ரன்கள் சேர்த்து ரெண்டு பவுண்டரி, மூன்று சிக்ஸர் அடிச்சு பெவிலியன் போனாரு. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட நிதிஷ் ராணா எட்டு ரன்கள்ல ஆட்டமிழக்க தொடக்க வீரர் ஜெய்ஷ்வால் ஐம்பத்தி ரெண்டு பந்துகள் எதிர்கொண்டு நாலு சிக்ஸர், அஞ்சு பவுண்டரி அப்படின்னு எழுபத்தி நாலு ரன்கள் சேர்த்தாரு. இருந்தாலும் அவரு ஆட்டம் இழந்தது ராஜஸ்தான் அணிக்கு ரொம்ப பெரிய பின்னடைவை ஏற்படுத்துச்சு. கேப்டன் ரியான் பராக்கும் தனியா நின்னு இருபத்தி ஆறு பந்துகள்ல முப்பத்தி ஒன்பது ரன்கள் சேர்த்தாரு. பதினெட்டாவது ஓவர்ல ஆவேஷ் கான் அஞ்சு ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்தாரு. பத்தொன்பதாவது ஓவர்ல ராஜஸ்தான் அணி பதினோரு ரன்களை அடிச்சு கையிலேயே போட்டியை வச்சுட்டு இருந்தாரு. பதினோராவது ஓவர்ல ராஜஸ்தான் அணி பதினோரு ரன்களை அடிச்சு கையிலேயே போட்டியை வச்சிருந்தது. கடைசி ஓவர்ல ராஜஸ்தான் அணியோட வெற்றிக்கு வெறும் ஒன்பது ரன்கள் தான் தேவைப்பட்டுச்சு. ஆனா ஆவேஷ் கான் தொடர்ந்து ஆறு யாக்கர்களை வீசி லக்னோ அணிக்கு அதிர்ச்சி கொடுத்தாரு. இதன் காரணமா லக்னோ அணி ஒரு பவுண்டரி கூட அடிக்க முடியாம தடுமாறுச்சு. இது மூலமா ரெண்டு ரன்கள் வித்தியாசத்துல லக்னோ அணி த்ரில் வெற்றி பெற்றது. சிறப்பா பந்து வீசின ஆவேஷ் கான் நான்கு ஓவர்கள்ல முப்பத்தி ஏழு ரன்கள் விட்டு கொடுத்து மூணு விக்கெட்டுகளை வீழ்த்தினாரு.